மூணார் அரசு ஆங்கிலோ தமிழ் பள்ளிக்கூடத்தின் தலைமையில் மூணாரில் கற்றல் திருவிழா நடைபெற்றது. மூணார் தபால் நிலைய ஜங்ஷனில் நடைபெற்ற கற்றல் திருவிழா மூணார் கிராம பஞ்சாயத்து தலைவர் தீபா ராஜ்குமார் துவக்கி வைத்தார். மூணார் அரசு ஆங்கிலோ தமிழ் தொடக்கப்பள்ளியில் கற்றல் திருவிழா நடத்தப்பட்டது. மூணார் டவுனில் நடைபெற்ற நிகழ்ச்சியை மூணார் கிராம பஞ்சாயத்து தலைவர் தீபா ராஜ்குமார் துவக்கி வைத்தார். பொது கல்வித்துறையில் நடைமுறைப்படுத்தும் கல்வி திட்டத்தின் நிகழ்ச்சியின் பாகமாக கல்வி திருவிழா நடத்தப்பட்டது. பொது கல்வி நிலையங்களில் உள்ள மாணவ மாணவிகளின் திறமைகளை பொது சமூகத்தில் கொண்டு சேர்க்கும் லட்சியத்துடன் கல்வி திருவிழா நடத்தப்பட்டது.
அன்று சொற்காத்து சோர்விலாள் பெண். குழையினிது யாழிது என்ப தம் மக்கள் மழலைச்சொல் கேளாதவர். தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல்.
Mango. I am a king of fruit. I am a yellow in color. Thank you.
Tiger. I am national animal of India. I live in jungle. Thank you. I love to eat berries, fish and honey.
Sweet taste. Thank you.
நிகழ்ச்சியில் மூணார் கிராம பஞ்சாயத்து உறுப்பினர் நடராஜன், பிடிஏ தலைவர் ஜாக்லின் மேரி, ஏஇஓ சரவணன், எம்பிடிஏ தலைவர் ரேணுகா, தலைமை ஆசிரியர் சண்முகவேல் மற்றும் ஆசிரியர்களும் ஏராளமான மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.